Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்த ஒரு சின்ன விலாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு காலையில் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நாள் இருந்த மிச்ச மீதியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. மதியத்துக்கு தோசை ஊற்றிக்கலான்ட்டு தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பன்னீர் ஃப்ரை ஆகிட்டுருக்கு, சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். தோசை ஊற்றிட்டுருக்கேங்க. தோசை ஊற்றி சாப்பிட்டு நாங்கள் ஈவினிங் வந்து மாரியம்மன் கும்பிடுவோம். முன்னோர்களுக்கு துணி வச்சு மாரியம்மன் கும்பிடுவோம். அது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் தான் செய்வோம். அதனால் அன்னைக்கு மதியம்தான் நாங்கள் சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் நான் சிம்பிளாக அன்றைக்கி தோசை ஊற்றி சாப்பிட்டு மதியம் சாப்பாடு வேலையெல்லாம் ஆரம்பித்தேன். ஆனால் ச சமையல் வேலையெல்லாம் ஷூட் பண்ணல. என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே முட்டை இருக்குது, கீழே சாதம், மட்டன் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். மட்டன் குழம்பு, பிடி கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை பொரியல், வாழைப்பூ வடை. இந்த வாழைப்பூ வந்து எங்கள் மரத்துலேயே அன்றைக்கி விட்டுருந்துச்சுங்க. அதை தான் பறித்து வாழைப்பூ வடை செஞ்சுருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல். இப்போது நடுவீடு வச்சு துணியெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு அப்பா பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே சாப்பிட உட்காந்துட்டோங்க. அவ்வளோதான் மாட்டுப்பொங்கல் விலாகு. உங்கள் வீட்டில் மாட்டுப்பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.